Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு சாமி கும்பிட வந்த ஆந்திராவைச் சேர்ந்த இரண்டு இளம்பெண்களில் ஒருவரை காவலர்கள் இருவர் மானபங்கம் செய்தது பேசுபொருளாகி இருக்கிறது. எந்த பத்திரிகை ஊடகமும் இதை வெளிப்படுத்தவில்லை என்கின்ற சோகம் இன்னும் நிலவுகிறது.
கரூர் சம்பவத்திற்கு காரணமான கரூர் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க எங்க போனாங்க அப்படின்னு அவருடைய மனைவி கேட்க, மற்றபடி இன்னும் நிறைய குற்றச்சாட்டுகளையும் அவங்க மேல வச்சிருக்காங்க. நீதிமன்றத்திலும் நிறைய நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு தெரிஞ்சுக்கலாம். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் அமைக்கப்பட்ட அந்த எம்பிக்கள் குழு இன்றைக்கு கரூரில் தன்னுடைய விசாரணையை தொடங்கி இருக்கிறது. பலவிதமான விசாரணைகளுக்கு மத்தியில ஹேமமாலினி மற்றும் அனுராக் தாக்கூர்னு பல எம்பிக்களும் பிரஸ் மீட்டும் கொடுத்திருக்கிறாங்க. அது என்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். தவெகவின் ஆதவ் அர்ஜூனா போட்ட பதிவு வறுத்தெடுத்த வைகோ, இப்படியெல்லாம் சொல்றீங்களே, இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்ற கேள்வியும் கேட்டிருக்கிறார் நாடாளுமன்றத்தின் சிங்கமான வைகோ அவர்கள்.
தற்போதைய நிகழ்வாக சனிக்கிழமை நடந்த கரூர் துயர சம்பவத்திற்கு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார் தவெக தலைவர் விஜய் அவர்கள். விவரங்களை பார்க்கலாம். இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது சைலைட்ஸ்.
சைட்லைட்
காவல்துறை உங்கள் நண்பன். காவல்துறை ஏதேனும் குற்றங்கள் செய்தால் அது இரும்பு கரம். அந்த இரும்பு கரத்தின் சொந்தக்காரர் யார்? தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
துருப்பிடிச்சு கனமா இருக்கு, தூக்க முடியல.
தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை குறித்த பல அபாயகரமான தகவல் வந்து கொண்டிருக்கு. அதை சரி செய்யுங்கன்னு சொல்லி முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சுட்டு இருக்கிற நிலையில திருவண்ணாமலையில இன்று நடந்த பாலியல் பலாத்கார சம்பவம் அப்படிங்கிறது உள்ளபடியே அதை எப்படி சொல்றதுனே தெரியல. சுரேஷ் ராஜ் சுந்தர் அப்படின்ற இரண்டு காவலர்கள் திருவண்ணாமலை கோவிலுக்கு ஆந்திராவிலிருந்து இரண்டு சகோதரிகள், அக்கா தங்கச்சி, சாமி கும்பிட வர்றாங்க.
அண்ணாமலையார் தரிசிக்க வராங்க.
தயவு செய்து நோட் பண்ணிக்கோங்க, தமிழகத்தை நம்பி தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு மற்ற அருகாமையில் இருக்கக்கூடிய ஆந்திரா மாநிலத்திலிருந்து வர்ற அந்த பெண்ணிற்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும், மக்கள் எப்படி பாதுகாப்பு வரவேற்பு கொடுக்கணும், காவலர்கள் எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும், இதெல்லாம் விடுங்க. அப்படி வந்த அவர்களை பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பைபாஸ் சாலையில் ஏதோ இருக்கு, அங்க கூட்டிட்டு போய் இரண்டு காவலர்கள், நான் முன்னாடியே சொன்ன அந்த இரண்டு நபர்களுடைய காவலர்கள், ஒரு அக்காவின் கண் முன்னே அந்த தங்கைய, இல்ல யாருன்னு தெரியல, சகோதரியின் கண் முன்னே இன்னொரு சகோதரிய இரண்டு நபர்களும் செய்யக்கூடாத தகாத காரியத்தை செய்ததாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். உங்க மேல வழக்கு பதியப்பட்டிருக்கு. இது எந்த அளவிற்கு ஒரு துயரமான சம்பவம் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டியதா இருக்கு. இதுல இதை விட இன்னும் துயரமான சம்பவம் என்னன்னா, இந்த சம்பவத்தை எத்தனை ஊடகங்கள் பதிவு பண்ணுச்சு அப்படின்ற கேள்விதான் நம்ம இங்க வச்சிருக்கோம். ஊடக அறம் எங்க போச்சு? ஒரு சம்பவத்தை ஒரு ஆளும் கட்சி செய்கின்ற, ஒரு காவல்துறை செய்கின்ற தவற சுட்டிக்காட்ட வேண்டியதான அடிப்படை தர்மம், அதைவே நீங்க மீறுறீங்களேன்ற கேள்விதான் எழுது.
ஒரு காலகட்டத்தில் மின்சாரத்துறையால தான் இந்த ஆட்சி வீட்டுக்கு போகும் அப்படின்னு சொன்னது திமுக ஆட்சியில தான். அந்த திமுக ஆட்சி மாதிரி இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு காவல்துறையே போதும் போல. மின்சாரத்துறை அன்னைக்கு, காவல்துறை இன்னைக்கு.
கரூர் துயர சம்பவம் கரூர் மாவட்ட நீதிபதி அவர்களுடைய அந்த நீதிமன்றத்தில் இன்றைக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. வந்த பொழுதே தவெக மேலே நிறைய கேள்விகள் வந்து அடுக்கப்படுது. மற்றொரு பக்கம் காவல்துறை என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் சொன்னோம், குறிப்பாக ஆதவ் அர்ஜூனா அவர்கள்ட்ட அறிவுறுத்தணும், இந்த இடத்துல நின்று பேசுங்க, உள்ளே போக வேண்டாம், அது இன்னும் வந்து சிக்கலை உண்டாக்கும் அப்படின்னு அவங்க கேட்கல அப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை தவெக மேலே போலீஸ் தரப்பு வைக்கிறாங்க. நீதிமன்றம் நிறைய கேள்விகளை கேட்குது. நீங்கள் ஏன் இதெல்லாம் செய்யலை, உங்களுக்கு யாரும் சொல்லலையா, பத்தாயிரம் பேர் வருவாங்க, நீங்கள் எப்படி கணிச்சிங்க, இந்த எஸ்டிமேஷனே தவறாச்சு. உண்மையாக சொல்லணும்னா இதுக்கு முன்னாடி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்கே நடத்தினாருங்கிறது உண்மைதான். ஆனால் அவர் நடிகர் கிடையாது, விஜய் ஒரு நடிகர். அவர் அரசியல்வாதி, ஆனால் விஜய் அரசியல்வாதின்னு சொல்லிக்கிறவர். அது ரெண்டுத்துக்குமான வேறுபாடு இதுதான். விஜய் இன்னும் அரசியல்வாதியாக மாறலைங்கிறதுனா உண்மை. ஸோ அப்படிப்பட்ட அந்த சூழலை வந்து நீதிபதி அவர்கள் கேட்குறாரு. விஜயை பார்க்க எல்லாருமே தான் நாங்கள் வருவாங்க, எல்லா தரப்பினர் வருவாங்க, குழந்தைகள் வருவாங்க, இளைஞ இளைஞர்கள் வருவாங்க. ஸோ அதை ஏன் நீங்கள் வந்து கணிக்க தவறிட்டீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காரு.
கரூர் துயர சம்பவத்துல பாஜக அந்த என்டிஏ அந்த கூட்டணியினுடைய எம்பிக்கள் அடங்கிய குழுவை அமைச்சது அப்படின்றத நம்ம நேத்தே பார்த்தோம். அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஹேமா மாலினி அவர்கள் தன்னுடைய விசாரணையை தன்னுடைய அந்த வேலையை செய்யறதுக்காக வந்தாரு. கோயம்புத்தூர்ல இருந்து சாலை மார்க்கமாக கரூர் போனாங்க. அப்படி போகும்போது அந்த கார் அப்படின்றது அந்த வாகனமே முன்னால் சென்ற வாகனத்துல மோதி அது ஒரு செய்தியாக பார்க்கப்பட்டது, பிரேக்கிங் நியூஸாக பார்க்கப்பட்டது.
வாகனம் வந்து ஒரு விபத்தில் சிக்கிருச்சு அப்படின்னு ஒரு செய்தியுமே வந்துச்சு. ஆமாம்,
ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க, அவங்க தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. பெரிய இடமாக கொடுத்திருந்தால் இந்த சம்பவம் நடந்திருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்ற முதற்கட்ட அவர் கருத்தாக அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த களத்துல விசாரிக்கும் போது அங்கிருந்த மக்கள் இதெல்லாம் கேட்கும்போது பாஜகவினுடைய தமிழக தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் மற்றும் ஹேமமாலினி, அந்த எம்பிக்கள் குழு எல்லாமே இருந்தது.
அண்ணாமலை அவர்கள், குறிப்பாக முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்த அனுராக் தாக்கூர் கூட அங்கே இருக்கிறாரு. இவங்க எல்லாருமே ப்ரெஸ் மீட்டுமே கொடுத்துருக்குறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படிங்கிறத இன்டைரக்டாக சொல்லியிருந்தாங்க. ப்ரெஸ் ப்ரெஸ் தான் வந்து நோண்டி நோண்டி கேட்டிருக்காங்க. பட் நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம், நாங்கள் எல்லாருமே நாற்பது பேருமே சந்திக்க போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க.
இந்த சம்பவத்தை, அதாவது குழு அமைக்கப்பட்டு பாஜக தன்னுடைய அந்த உண்மை கண்டறியும் குழு, இதுல என்ன அப்படின்னா தமிழக அரசின் மேல் காவல்துறையின் மேல் விமர்சனங்கள் அப்படின்றது பொதுமக்களாலும் பத்திரிகையாளர்களாலும் கேள்விகளால வைக்கப்படும் நிலையில ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு, மீண்டும் அவர்களுக்கான இழப்பீடு கொடுக்கப்பட்டிருக்கு, முதலமைச்சர் முதற்கொண்டு அமைச்சர்கள் அங்கு சென்றிருக்கிறார்கள் சொல்லி அவர்கள் மேல சந்தேக கணைகள் வரும்போது உண்மை கண்டறியும் குழுவை அந்த பாஜக அமைச்சது அப்படிங்கிறத திருமாவளவன் அவர்கள் விமர்சிச்சிருக்கார். என்ன அப்படின்னா பாஜக தன்னுடைய சித்து விளையாட்டை ஆரம்பித்து விட்டது அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை அவர் முன் வச்சிருக்கார்.
திமுக வந்து ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கும் போது திமுக தன்னுடைய சித்து விளையாட்டை ஆரம்பிச்சிருச்சுன்னு இவர் சொல்லலை. ஏன்னா இவருக்கு வந்து கூட்டணி முக்கியம். ஸோ எல்லா விதத்திலையுமே அரசியல் செய்யக்கூடிய திருமாவளவன் அவர்கள் இதை வச்சு அரசியல் செய்து பாஜக அப்படின்ற குற்றச்சாட்டை மட்டும் ரொம்ப தைரியமாக வச்சிருக்காரு. எப்படின்னே தெரியல.
கரூரில் நடந்த துயர சம்பவத்தினுடைய அரசியல் ஆதாயத்தை தேடுவதற்காக பாஜக தன்னுடைய சித்து விளையாட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ காங்கிரஸ் பேர் இயக்கமும் குழுவை அமைச்சு அங்கு விசாரணையை தொடங்கணும். அதுல தமிழகம் சாராத தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாற்பது எம்பிக்கள் தவிர வேற யாராவது அந்த குழுவுல இருக்கணும் அப்படின்ற தன்னுடைய பரிந்துரைகளை அவர் முன் வச்சிருக்காரு.
யாரு?
ஏற்கனவே திருமாவளவன் வச்சிருக்காரு.
திருமாவளவன் அவர்கள். ஆ
இவ்வளவு ஆழ்ந்த கருத்துக்களை தெரிவிக்கக்கூடிய அவர்தான் திமுக காரர் மாதிரி பேசுகிறீர்கள் என்று சொன்னபோது அவர் அப்படியே பொங்கி எழுந்து கோபப்பட்டார் அப்படிங்கிறத இந்த நேரத்துல நினைவு கூறத்தக்க விஷயமா இருக்கும்.
பா அதாவது பாஜக அமைத்த அந்த எட்டு பேருடைய குழுவில் அதோடைய தலைமை ஹேமமாலினி அவர்கள் வந்து என்ன இருந்தாலும் அவங்க வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். அவங்க ஹிந்தி நடிகரை திருமணம் செய்து கொண்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு தமிழ் நல்லா தெரியுன்றதுனால தான் அவங்கள அமைச்சிருக்காங்க, அவங்கள தலைமையாக அதுக்கு வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அவங்களுமே விசாரணை தொடங்கிட்டாங்க. மற்ற எம்பிக்களுக்கு வந்து தமிழ் தெரியாது அப்படிங்கிறதுனால மக்கள்கிட்ட வந்து தமிழ் அந்த கருத்துக்களை கேட்டு அதை வந்து அந்த எம்பிக்களுக்கு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து சொல்றாரு அண்ணாமலை அவர்கள். கூடவே நயினார் நாகேந்திரன் அவர்களும் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அனுராக் தாக்கூர் அவர்களுமே ப்ரெஸ் மீட்ல பேசுறாரு. எங்களுக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்க, நாங்கள் எல்லாரையும் போய் சந்திச்சுட்டு நாங்கள் நிதானமாக வந்து எல்லாத்தையும் சொல்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
பொதுவா பத்திரிகையாளருடைய ஒரு பார்வை என்னவாக இருக்கு அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழக அரசு, தமிழக அரசு அப்படிங்கிறது இந்த அறிக்கை, ஒரு நபர் ஆணையத்தினுடைய அறிக்கையை ஒரு எலெக்ஷன் அறிவிக்கப்படுவதற்கு முன்னதாக அருணா ஜெகதீசன் அவர்களிடமிருந்து பெற்று அதை அந்த நேரத்துல அவருடைய பரிந்துரை அப்படின்ற பேர்ல இவர் ஏதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்களோ அப்படின்ற மாதிரியான சந்தேகத்தையும் விளக்கத்தையும் வச்சிருக்காங்க.
ம்
ஸோ அதன் மூலமாக பயன்படுத்த ஸோ அதன் அந்த மாதிரி நடந்துவதற்கு முன்னாலேயே உண்மையில என்ன நடந்தது அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்காக பாஜக இந்த மாதிரியான ஒரு என்டிஏ குழுவை அமைத்திருப்பதாகவும் தகவல்கள் சொல்கின்றன.
விஜய்க்கு எதிரான ஆயுதமாகவும் அது பயன்படுத்தப்படும். எஸ், அதில் ஒரு அக்கா சொல்கிறாங்க, அந்த மாதிரி ஏதோ கத்தியை வச்சுலாம் கிழிச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் கேட்க கேட்க நமக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப ஒரு அதிர்ச்சிகரமாகவும் இருக்குது. இந்த விசாரணைகள் ஒரு பக்கம் அருணா ஜெகதீசன் அவர்களுடைய ஆணைய விசாரணை போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் இந்த விசாரணை போயிட்டு இருக்கு.
திருமாவளவன் சொன்னதின் பேர்லா என்னன்றது தெரியல. காங்கிரசினுடைய அமைப்பு செயலாளர் கே சி வேணுகோபால், ஒரு ஹையர் கமாண்ட் ஆபீசர் ஆபீசர் இல்ல ஆமா ஆமா அவர் வந்து இந்த துயரம் பற்றிய சம்பவங்களை தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழந்தவர்களுக்கு ஆறுதல் சொல்வதற்காகவும் அப்படின்ற மாதிரி அவரு வந்துட்டார் ஆல்மோஸ்ட்.
செக்ரட்டரி, ஆர்கனைசேஷனல் செக்ரட்டரி. ஆ சரி,
ஸோ அவரும், அதாவது பாஜக ஒரு பக்கம் என்டிஏ குழு அமைச்சு அவங்க விசாரிக்கிறாங்க, தமிழக அரசு அருணா ஜெகதீசன் குழு அமைத்து விசாரிக்குது, காங்கிரஸ் ஒரு பக்கம் இந்த மாதிரியான குழு எடுத்து அவங்களும் சில தகவல்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. இதற்கிடையில ராகுல் காந்தி கிட்ட விஜய் அவர்கள் பேசினார் அப்படின்றத தகவலும் நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். கரூர் துயர சம்பவத்திற்கு பதியப்பட்ட எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கையின் ஊடாக எடுக்கப்பட்ட நடவடிக்கையின் காரணமாக தவெகவை சேர்ந்த ரெண்டு பேரும் பாஜகவை சார்ந்த ஒருத்தரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுல கரூர் மாவட்ட அந்த செயலாளர் மதியழகன் அப்படின்றவர் கைது செய்யப்பட்டிருந்தாரு.
மதியழகன்.
வெள்ளிக்கிழமை காலையில வீட்டுல ஆறு மணிக்கு குளிச்சுட்டு இங்கிருந்து போனாரு. அதுக்கப்புறம் அவரை நாங்க பார்க்கல.
நாங்களும் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டோம். அதாவது மதியழகனுடைய மனைவி கொடுக்கக்கூடிய கொடுத்த ஸ்டேட்மெண்ட் நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்தி அவர் பதினான்கு நாட்கள் சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டார். அந்த மனைவி கண்ணீர் மல்க முகத்தை மூடிக்கொண்டு போனது அப்படிங்கிறத காட்சிகளாக காட்சி ஊடகங்களில் பார்த்தோம். இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். ஏற்கனவே அந்த கோவில் காவலாளி அஜித்குமார் சம்பவம் போல இவரை ஏதாவது செய்து விடுவார்களா அப்படின்று கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்ட ஒரு பார்வையாக அவங்க முன்வைக்கிறாங்க. எல்லாம் நீதிமன்றம் அப்படின்றதும் நீதிபதியே சொல்லியிருக்காரு, உங்களை அடிச்சாங்களான்னு கேட்டிருக்காங்க.
எஸ், இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
ரெண்டாவது, உங்களை அடிக்கவோ வாயா போயா அந்த மாதிரியான ஒருமையில பேசக்கூடிய வார்த்தைகளோ சொல்லக்கூடாதுன்னு சொல்லி காவல்துறைக்கு அறிவுறுத்தி அவருக்கு நீதிமன்ற காவல் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ சட்டம் தன்னுடைய பார்வையை மிகச்சரியாக பாரபட்சம் இல்லாமல் வைத்திருக்கிறது.
அதே நேரத்தில் தவெகவுடைய முதல் கட்ட தலைவர்கள், குறிப்பாக புஸ்ஸி ஆனந்தாக இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய அந்த ஆன்டிசிபேட்டரி பெயிலெலாம் கூட மூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து அவங்களுடைய பாதுகாப்புக்காக அவங்க பண்ணிக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரியான மாவட்ட தலைவர்கள் எல்லாத்தையும் கடைசியில் கைவிட்டாங்களோ அப்படின்னு தோணுது. அதே நேரத்தில் ஆணைய அறிக்கை வந்துருச்சுன்னா அதுக்கப்புறமா எங்களை கைது பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே கூட தவெக வந்து நீதிமன்றத்தில் ஒரு வாதமாக வச்சிருக்காங்க.
மேலும் அவருடைய மனைவியை தெரிவிக்கும் போது அவர் எங்க இருக்கிறார்ன்றதே தெரியல, தலைமறைவா இருக்காரா, எங்க வச்சிருக்காங்கன்றதே தெரியல அப்படின்னு சொல்லி தன்னுடைய அச்சத்தை வெளிப்படுத்தினார். இது ஊடகங்கள்ல வந்து ஒரு மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. இருந்தாலும் நாற்பத்தி ஒரு நபர்கள் மரணத்திற்கு என்ன விசாரணை, அது எப்படி செல்கிறது அப்படிங்கிறத இதெல்லாம் நீதிமன்றம் பார்த்துக்கொள்ளும் அப்படிங்கிறதா இங்குள்ள கருத்தா இருக்கு.
அதே நேரத்தில் தவெகவினுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் திரு ஆதவ் அர்ஜுனா பண்ணின ஒரு வேலை அது என்னன்னா, அவர் வந்து ஒரு ட்வீட்டை போடுறார். நேற்று வந்து இரவு ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா இளைய தலைமுறையும் ஜென்சி தலைமுறையும் சேர்ந்து ஒரு பெரிய எழுச்சியை புரட்சியை உண்டாக்கணும், அது மூலமாகத்தான் ஆட்சியை பிடிக்க முடியும், அரச பயங்கரவாதத்துக்கு முடிவுரை எழுத முடியும் அப்படின்லாம் எழுதுறாரு. இதை எழுதி ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளாகவே அதை வந்து அவர் அழிச்சிட்டாரு. இதை பார்த்த உடனே பலரும் கோவப்பட்டு அவருக்கு வந்து எதிர்வினை ஆற்றினாங்க. இப்போ அரை மணி நேரத்துக்குள்ளே அந்த அந்த போஸ்டே அவர் அழிச்சிட்டாரு. அதே நேரத்தில் வைகோ அவர்கள் நாடாளுமன்றத்தின் சிங்கம், நாடாளுமன்றத்தில் இப்போ இல்லை, ஆனால் அவர் வந்து இவரை கிட்டத்தட்ட கடிச்சு துப்பிட்டாருன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கடுமையாக கேட்டிருக்காரு. நீங்கள் சரி பண்ணிட்டாங்க சரி பண்ணாங்கன்னு சொல்கிறீங்கல்ல, ஏதாவது ஆதாரம் இருக்கா? எதுவுமே இல்லை.
இல்ல, உண்மை அதுதான்.
சும்மா நீங்கள் வந்து
இப்போ வந்து ஒரு மாதிரியான மனநிலையில கரூர் மட்டுமில்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இருக்கு. காவல்துறை மற்றும் தமிழக அரசின் மேல சற்றே கோபமான ஊடகங்களா இருக்கு. இதுதான் முதலமைச்சர் அவர்கள் வதந்தி பரப்பாதீங்க, ஏன்னா இது அடுத்த கட்டமா அந்த மாதிரியான ஒரு விஷயங்களுக்கு செல்லக்கூடும் அப்படிங்கிறனாலதான் காவல்துறை தன்னுடைய சட்டம் ஒழுங்கை பேணி காப்பதற்கான முயற்சிகளை எடுக்குது. அந்த நேரத்துல கலவக்காரர்களை தூண்டும் விதமான பதிவாக இது அந்த மாதிரியான கருத்துக்களும் வார்த்தை ஜாலங்களும் அதுல பதிவிட்டிருக்கு.
எஸ்
இதை உணர்ந்த பிறகுதான் அவர் அதை நீக்கிட்டாரு. இருந்தாலும் ஆதவ் அர்ஜுனா பதிவிட்ட பதிவினுடைய தாக்கம் அப்படிங்கிறதும், ஒருவேளை அந்த பதிவை நீக்காமல் இருந்திருந்தால் அவர் மேல் எடுக்கப்படக்கூடிய சட்ட நடவடிக்கை அப்படிங்கிறது மிக கடுமையானதாக இருந்திருக்கும். ஆனா அவர் அந்த பதிவை நீக்கியிருக்காரு.
இன்னைக்கு வந்து ஒரு விதத்தில் ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி ஒரு, அதாவது மக்கள் அந்த செய்தியாளர்கள் போய் கேட்டதுனால அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, நாங்கள் மனவேதனையில் இருக்கோம், என்னை எங்களை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி கையெடுத்து கும்பிட்டுருக்காரு. ஸோ இனி அவங்க வந்து என்ன அடுத்த அரசியல் கட்ட நகர்வு பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அதே நேரத்தில் நடிகர் விஜய் அவர்கள் ஒரு காணொலி வெளியிட்டிருக்காரு.
அதுதான் இன்னைக்கு இப்போ பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அந்த காணொலியில பல விஷயங்களை பேசியிருக்காரு.
வழக்கம் போல சினிமா வசனங்கள் போலவும் பொதுக்கூட்ட மேடையிலையும் சிஎம் சார் அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய அளவிற்கான அந்த ஒரு சொல்லாடல் நக்கல் நையாண்டியோட நீங்க என்ன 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 வேணா பண்ணுங்க, என்னுடைய கட்சிக்காரர்களை எதுவும் செய்யாதீங்க,
இதுவும் ஒரு திரைப்பட வசன பாணியில தான் இந்த வசனங்கள் இந்த வார்த்தைகள்லாம் இருக்கு.
இல்ல உங்களுக்கு ஏதாவது கோபம் இருந்தா பழி வாங்கக்கூடியதா இருந்தா இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம்
நான் அலுவலகத்துல தான் இருப்பேன், வீட்டில் தான் இருப்பேன் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் சொல்றாரு.
இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. சிஎம் சாருக்கு முடிந்தால் என் மேல் நீங்கள் நடவடிக்கை எடுத்து பாருங்கள் அப்படின்ற துணி இதுல இருக்கு. அதாவது குரலை தாழ்த்தி ரொம்ப கனிவான குரல்ல கடுமையான சொற்களை பயன்படுத்தினா அதற்கான அர்த்தம் மாறுமா அப்படின்றதான் இந்த இடத்துல பார்க்க வேண்டியதா இருக்கு.
மற்ற ஊர்களுக்கெல்லாம் நாங்கள் போனோம், ஆனால் அங்கெல்லாம் எதுவுமே நடைபெறல, கரூரில் மட்டும் இது இப்படி நடந்துருச்சே, ஏன் நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே வைக்கிறாரு. இது எல்லாமே கிட்டத்தட்ட திமுகவை மீண்டும் இந்த விஷயத்துல அரசியலுக்கு இழுக்கிறாரோ அப்படிங்கிற கேள்வியை தான் உண்டாக்குது.
திமுகவை தாண்டி முதலமைச்சரையும் கரூர் மாவட்டத்தினுடைய மண்ணின் மைந்தரான செந்தில் பாலாஜியும் தான் மறைமுகமாக இவர் குறிப்பிடுகிறார் அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. இருந்தாலும் நாற்பத்தி ஓரு பேர் மரணமடைந்திருக்கார்கள். அவர்களுடைய துக்கத்துல பங்கு கொள்ளக்கூடிய, இன்னும் சொல்ல போனா அவர் எப்படி பேசியிருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அது வேற மாதிரியான ஸ்பீச்சா இருந்திருக்கணும்.
பொறுப்பேற்றுக்கொண்ட ஒரு ஒரு உரையாக இருந்திருக்கணும் தான் எதிர்பார்க்குறோம்.
ஒரு ஒரு மன்னிப்போ அல்லது அந்த நாற்பத்தி ஒரு நபர்களுடைய துக்கத்துல என்ன கொடுத்தாலும் ஈடாகாது, ஆனா உங்களுக்கு ஏதாவது செய்யணுன்றதா நான் வந்தேன், ஆனா எனக்கே தெரியாம இந்த மாதிரி ஆயிடுச்சுன்ற மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கணும் அப்படின்றது பத்திரிகையாளர்களும் பாமர மக்களினுடைய பார்வையாகவும் இருக்கு. ஆனால் விஜய் அவர்களுடைய ஸ்பீச் அப்படிங்கிறது இதை எப்படி அரசியலாக்கி தன்னுடைய தொண்டர்களை எப்படி தூண்டி விடலாம், எப்படி அந்த நபர்களை என்ன எங்க அண்ணன் பாத்தியா, எங்க விஜய் அண்ணன் எப்படி பேசிட்டார் பாத்தியா, இனிமே யாரா இருந்தாலும் அந்த மாதிரியான ஒரு மடைமாற்றக்கூடிய ஒரு தூண்டுகோலாக அமைகிறதா அப்படின்ற மாதிரியான அது ஸ்பீச் இருக்கு. எந்த இடத்துலையும் ஒரு வருத்தமோ அந்த ஒரு கருணை உள்ளமோ அப்படின்றது இல்லை. இந்த இடத்துல தான் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் நடந்து கொண்ட விதம் அப்படின்றது பார்க்கப்படுது. இந்த சூழ்நிலையில கூட முதன் முதலாக விஜய் அவர்கள் மேல் இந்த சம்பவம் நடந்துருச்சு, விஜய் அவர்கள் மேல கோபமா இருக்காங்க மக்கள். அப்போ அவர் கொடுத்த பேட்டி அப்படிங்கறதான் காவல்துறையின் பக்கமும் தமிழக அரசின் பக்கமும் தெரிந்தது. என்னன்னா காவல்துறை அங்க தவறு செஞ்சிருக்கு அப்படின்ற முதல் முதல் கருத்தை எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வச்சிருந்தாரு.
எஸ்,
இப்ப கூட நாற்பத்தி ஒரு நபர்கள் இறந்த பிறகு இதற்கான நிவாரணம் என்னன்றதான் தேடணுமே தவிர இதை யார் பண்ணா எப்படி பண்ணான்னு சொல்லி தோண்டி அதை வேற மாதிரி கொண்டு போகாதீங்க, அவர் ரொம்ப மன உளைச்சல்ல இருப்பார் அப்படின்னு சொல்லி அவர் பேசினது பேசுபொருளாக இருக்கு. ஆனா இந்த விஷயத்துக்கு விஜய் அவர்களும் அரசியல் தலைவர்கள் சிலர் இந்த நேரத்துல எங்களுக்கு அனுசரணையாக பேசியதுன்ற ஒரு கோடிட்டு காட்டுறாரு. ஒருவேளை அவர் தான் சொல்லியிருக்காரா அப்படின்றதும் இங்க கேட்கறது.
ஆமாம். திரு சீமான் அவர்களுமே கூட கொஞ்சம் அனுசரணையாக பேசினார், அவரும் கூட சொல்லியிருக்கலாம். என்னன்னா விஜய் அவர்கள் வந்து சிஎம் சார் சிஎம் சாருங்கிறார். நம்ம விஜய் சாருக்கு சொல்லிக்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று மட்டும்தான், சார் தொண்டர்களை உணர்ச்சி மயப்படுத்தாதீங்க, அரசியல் மயப்படுத்துங்க.
விஜய் அவர்கள் நாற்பத்தி ஒரு நபர்கள் மரணத்திற்கு பிறகு போய் சந்திக்கல, எந்த விதமான ஒரு விளக்கத்தையும் கொடுக்கல, எந்த விதமான ஒரு டச் அந்த கனெக்டிவிட்டியே இல்லை அப்படின்ற மாதிரியான பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. ஆனா அதுக்கும் அவர் பதில் சொல்லியிருக்காரு, நான் வந்து போக முற்பட்டேன், ஆனா அதையும் வேற மாதிரியாக ஏதாவது மாத்தி நடந்துருமோன்ற மாதிரி ஒரு பயத்தை இருந்தா இது உண்மையிலே நடந்தா அப்படின்றத காவல்துறை தான் சொல்லணும்.
கூடுதல் அசம்பாவிதங்கள் நடந்துருமோன்னு நான் பயந்து தான் வேணான்னு.
இருந்தாலும் அவருடைய அந்த காணொலி அப்படிங்கிறது தமிழகத்துல இன்னைக்கு வேற லெவல்ல வைரல் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எக்ஸ் வலைதளத்துல அவருடைய பேஜ்ல அந்த காணொலியை போட்டிருக்காரு. இதெல்லாம் தாண்டி நாற்பத்தி ஓரு நபர்களுக்காக விஜய் அதில் சொன்ன வார்த்தைகள் என்ன அப்படின்றத மீண்டும் உங்கள்கிட்ட கேள்வியா வைக்கிறேன். மேலும் புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைலைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.